அனைவருக்கும் வணக்கம். பிரபல தமிழ் சினிமாவினுடைய நடிகர் விஜய் அவர்கள் சமீபத்தில் தன் தலைமையிலான புதிய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் என்கின்ற புதிய அரசியல் கட்சியை துவங்கியிருக்கிறார். வருகின்ற 2026ஆம் ஆண்டு முதல் முறையாக விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்திக்க இருக்கின்றன. இந்த தேர்தலை எதிர்நோக்கியிருக்கும் விஜய் அவர்களுக்கு முன்னிற்கும் பல கேள்விகளில் மிக முக்கியமான கேள்விகளை இந்த வீடியோவில் என் பார்வையில் நான் உங்களிடம் வழங்க இருக்கின்றேன். விஜய் அவர்கள் தமிழ் சினிமாவில் ஆகச்சிறந்த மாஸ் ஹீரோ. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிக வசூலை வசூலிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி உடைய ஒரு மாஸ் ஹீரோ என்றால் அனைவருக்குமே அது தெரிந்த விஷயம்தான். இதையெல்லாம் கடந்தும் அரசியலில் தன்னுடைய அதிகமான ரசிகர்களை கவர்ந்து இழுத்த விஜய் அவர்கள் அவர்களை தொண்டர்களாக மாற்றி மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி அரசியல் களத்தில் குதித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்திருக்கிறார். மத்தியில் இருக்கின்ற பாஜகவையும் மாநிலத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விமர்சனம் செய்து தன் அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிறார் விஜய் அவர்கள். வருகின்ற 2026ஆம் ஆண்டு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதிகளிலும் தனித்து நிற்க வேண்டும். அப்படி தனித்து நின்றால்தான் அவருடைய சக்தி என்ன என்று விஜய் அவர்களுக்கு தெரியும். ஏன் விஜயை சார்ந்து விஜய்க்காக உழைத்து கொண்டிருக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் விஜய் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து நின்றால்தான் விஜயால் எவ்வளவு முடியும், இனி என்னென்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். இதை கடந்து விஜய் அவர்கள் இன்னொரு மிகப்பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் விஜயினுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இதையெல்லாம் கடந்தும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய கட்சியுடன் விஜய் அவர்கள் கூட்டணி அமைத்தால் விஜய்க்கு எவ்வளவு தொகுதி கொடுக்க முடியும், எவ்வளவு தொகுதி கொடுக்கலாம் என்று நிச்சயமாக அந்த பெரிய கட்சி யோசிக்கும். அதற்கான காரணம் விஜயின் பலம் விஜய்க்கும் தெரியாது, விஜயை கூட்டணிக்கு அழைக்கும் அந்த மிகப்பெரிய கட்சிக்கும் தெரியாது. நடிகர் விஜயகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி துவங்கிய காலகட்டத்தில் 2006 சட்டமன்ற பொதுத் தேர்தல், 2009 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை தனித்து நின்று சந்தித்தார். கிட்டத்தட்ட 9-10% வாக்குகளை கைப்பற்றிய பிறகுதான் அவர் அதிமுகவில் கூட்டணிக்கு சென்று 40 தொகுதிகளுக்கு மேல் வாங்கினார். அதில் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் கைப்பற்றினார். அப்படி இருக்கையில் விஜய் அவர்கள் முதல் தேர்தலிலே மிகப்பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் நிச்சயம் விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. 200 கோடிக்கு கிட்டத்தட்ட சம்பாதிப்பவர் விஜய் என்று அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகின்றன. இதையெல்லாம் நான் தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக அரசியல் கட்சியை துவங்கி இருக்கின்றேன் என்று விஜய் அவர்கள் சொன்னார். அவ்வளவு கோடிக்கணக்கான சம்பாத்தியம் இருந்த விஜய் இன்னொருவரை முதலமைச்சராக மாற்றுவதற்கா, இன்னொரு மிகப்பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து அவரை முதலமைச்சராவதற்காகவா இவர் அரசியல் கட்சிக்கு வந்திருக்கிறார் என்று விஜயின் ரசிகர்களே கூட்டணிக்கு சென்றால் நிச்சயம் விமர்சனம் செய்வார்கள். மேலும் விஜய் அவர்கள் தங்கள் தலைமையில் ஏற்றுக்கொண்டு சிறு சிறு கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம் என்று அவர் மாநாட்டில் அறிவித்திருந்தார். இதை வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அப்படி சிறு சிறு கட்சிகள் யார் யார் யார்? அவர்கள் லெட்டர் பேட் கட்சிகளாக இருக்கலாம், அங்கீகாரங்கள் இல்லாத கட்சிகளாக இருக்கலாம், மிகப்பெரிய வாக்கு வங்கிகள் இல்லாத அரசியல் கட்சியாக இருக்கலாம். இந்த கட்சிகளை அவர் அரவணைத்து வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அவருக்கு சிறப்பு. ஆனால் அதிமுக திமுகவை தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற இரண்டாம் கட்ட அரசியல் கட்சிகளான நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்கள் கூட்டணிக்கு வருவார் என்று எதிர்பார்த்தால் நிச்சயம் அதற்கு வாய்ப்பில்லை. காரணம், விஜயினுடைய அரசியல் சக்தியோ வாக்கு வங்கியோ விஜய்க்கும் தெரியாது, அவர்களிடம் கூட்டணிக்கு வரும் கட்சிகளும் தெரியாது. இந்த கட்சிகள் அனைத்தும் தங்களை விட மிகப்பெரிய கட்சிகளை கூட தான் கூட்டணி அமைப்பார்கள். ஏனென்றால் விஜயின் வாக்கு வங்கி இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. எனவே வருகின்ற 2026ஆம் ஆண்டு விஜய் தலைமையிலான அரசியல் கட்சியை கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான் விஜயினுடைய ரசிகர்களுடைய பார்வையும். விஜயும் அப்படித்தான் யோசிக்க வேண்டும். காரணம், நாம் எடுத்த முதல் தேர்தலிலே துணை முதலமைச்சர், எடுத்த முதல் தேர்தலிலே முதலமைச்சர் என்று சிந்தித்தால் நிச்சயம் அது அரசியலில் எடுபடாது. அரசியல் கட்சி என்பது பல போராட்டங்களை கடந்து நம் மக்களுக்கு நம்பிக்கை தர வேண்டும். அப்படிப்பட்ட நம்பிக்கை கொடுத்தால்தான் அடுத்தடுத்த தேர்தலில் வாக்கு வங்கிகள் உயரும். இதையெல்லாம் கடந்தும் முதலில் விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை எதிர்கொள்ள வேண்டும். ஒரு 10 பத்திரிகையாளர் சந்திப்பை எதிர்கொண்டால்தான் விஜய்க்கு என்ன ஒரு அரசியல் அறிவு இருக்கிறது என்பது பத்திரிகையாளருக்கு மட்டுமல்ல, விஜயை நம்பியிருக்கும் அரசியல் கட்சிக்கு மட்டுமல்ல, மாற்று அரசியல் கட்சியில் இருப்பவர்கள் கூட விஜய்க்கு அரசியல் ஞானம் இருக்கிறது என்று விஜயை நோக்கி வருவார்கள். அவர் முதலில் அதை செய்ய வேண்டும். இதையெல்லாம் கடந்தும் எப்பொழுதும் அரசியலில் ஆக்கப்பூர்வமாகவும் ஆக்டிவாகவும் இருக்க வேண்டும். எப்பொழுதாவது ட்வீட் போடுவது, எப்பொழுதாவது அரசியல் பேசுவது, இது விஜயின் எதிர்காலத்திற்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாகும்.